ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்டா, யூகே பற்றின ஒரு வீடியோ தான். யூகேல எப்படி செல்ஃப் ஸ்பான்சர்ஷிப் எடுக்கிறது, அதாவது செல்ஃப் ஸ்பான்சர்ஷிப் ஒர்க் விசாவை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காதுங்க, முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாம் மிஸ் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லை, வீடியோ எண்டில் லைக் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது யூகேல எப்படி ஸ்பான்சர் விசா என்ற பற்றின விவரங்கள், விசா செல்லுபடியாகும் காலம், அது மட்டும் இல்லாமல் சம்மந்தப்பட்ட மொத்த செலவு, செயலாக்க நேரம், உங்கள் மனைவி குழந்தைகளை எப்படி அழைத்து செல்வது, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்படி வணிகங்கள் நிறுவனங்கள் எப்படி செய்கிறது, தேவையான தகுதிக்கோள் என்னென்ன, அது மட்டும் இல்லாமல் ஸ்பான்சர்ஷிப் சர்டிஃபிகேட் எப்படி எடுக்கிறது என்றது எல்லாமே நம்ம இந்த டீட்டெயிலாக ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ புதுசாக சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா என்னுடைய பேர் ஆனல். நான் இந்த சேனல் நடத்துறது வந்து விசா எப்படி ஒரு முகவர் இல்லாமல் எப்படி விசா எடுக்கிறதுன்றதை பற்றி தான் இந்த சேனலில் இருக்குது. அதனால் இந்த சேனல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பேஜ்களை போய் ஃபாலோ பண்ணுங்கள். என்ன காரணம், அதில் நான் வேகன்சிஸ் போடுறேன், அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அப்போ தான் இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் எனக்கும் செய்கிறதுக்கும் ஒரு உந்துகோலாக இருக்குமென்றதை சொல்லிக்கொண்டு தாமதிக்காமல் வீடியோக்குள்ளே போவோம். ஏன்னா நிறைய பேசிட்டேன், தாமதிக்காமல் வீடியோக்குள்ளே போவோம். ஓகே, முதலாவதாக நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னு சொன்னால், uk self sponsorship விசாண்டா என்னென்னு சொல்லி முதல்ல பார்ப்போம். ஏன்னா நிறைய பேர் இதில் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க, ஆனால் உண்மையாக என்னென்ன அது யார் யாருக்கெல்லாம் அது இது பண்ணும்ன்றதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு யூகே நிறுவனத்தை எப்படி நீங்கள் தொடங்குறது, நீங்களே உங்களுக்கு நிதியுதவி செஞ்சு நீங்கள் உங்களுடைய கம்பெனியை உருவாக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் கம்பெனி உருவாக்குறது மட்டும் இல்லாமல் நீங்களே உங்களுக்கு விசாவை செய்து கொள்ள முடியும். அந்த விசாக்கு செல்லுபடியாகும் காலம் 5 ஆண்டுகள். அது மட்டும் இல்லாமல் விசாக்கு செலவாகக்கூடிய காலம் வந்து கிட்டத்தட்ட 464 பவுண்ட்லேருந்து 1400 பவுண்ட் வரைக்கும் செல்லும். கிட்டத்தட்ட 3 மாதங்கள்லேருந்து 6 மாதங்கள் வரைக்கும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் உங்களுடைய டிபெண்டண்ட்டை, அதாவது மனைவி பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போகலாம், அல்லது நீங்கள் பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்களுடைய கணவன் பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த விசா வந்து செல்லுபடியாகும் காலம் 5 ஆண்டுகளுக்கு இந்த விசா கொடுத்துடுவாங்க. அப்போ 5 ஆண்டுகள் முடிய உங்களுக்கு நார்மல் ப்ராசஸ் தான், ILR முடித்து அதுக்கு பிறகு நீங்கள் சிட்டிசன்ஷிப் எடுத்துக்கொள்ள முடியும். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் என்னுடைய டாப்மேட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அது மூலமாக நீங்கள் இது பண்ணிக்கொள்ளலாம். இதில் கம்பெனிகளை வந்து நீங்களே ஒரு கம்பெனியை உருவாக்கினீங்கன்னா அந்த பங்குகளை நீங்களே வைத்து கொண்டிருக்கலாம். குறைந்தபட்ச முதலீடு என்று எதுவுமே இல்லை. வரையறுக்கப்பட்ட மூலதனம் நிதி இருந்தாலும் இந்த பாதைக்கு நீங்கள் தகுதி பெறலாம். அதாவது நீங்களே இன்வெஸ்ட் பண்ணி உங்களுடைய தகுதிகளை நீங்கள் இது பண்ணி நீங்களே உங்களுக்கு யூஸ் பண்ணி கொள்ளலாம். அதுதான் இந்த யூகே ஸ்பான்சர்ஷிப்புடைய முக்கியமான ஒரு விடயம். அடுத்தது நாங்கள் செல்ஃப் ஸ்பான்சர்ஷிப் டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துக்கொள்வோம். அதாவது இந்த இது வந்து நீங்கள் வந்து ஒரு கம்பெனியை வந்து நீங்கள் யூகேல தொடங்க வேணும். யூகேல கம்பெனி ஒன்று தொடங்குறதுக்கு கிட்டத்தட்ட 64 பவுண்ட் தான் செலவாகும். அதாவது 25லேருந்து 64 பவுண்டுக்குள்ளே செலவாகும். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நீங்கள் ஸ்கில் ஒர்க் வீசாக்கே நீங்கள் உங்களை நியமனம், அதாவது உங்களை நீங்களே ஸ்பான்சர்ஷிப் செய்து கொள்ளக்கூடிய வல்லமையை வந்து நீங்கள் பெறுவீங்க. உங்களுடைய சொந்த தொழில் நிறுவனம் நீங்களே தொடங்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏற்கனவே உள்ள யூகே வணிகம் நிறுவனத்தை வாங்கவும் முடியும். உங்கள்கிட்ட பணம் இருக்குமே ஆனால் நீங்கள் யூகேல ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிற பிஸ்னஸை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். அப்போ முக்கியமாக பணம் இருக்க வேணும். பணம் இருந்தால் தான் நீங்கள் உங்களோட ஸ்பான்சர்ஷிப் பண்ண முடியும். ஏன்னா நார்மல் ஸ்பான்சர்ஷிப் சர்டிஃபிகேட் எடுக்கக்கூடிய விலைகள், அதுக்குரிய காசு, விசா செலவுன்னு சொல்லி நிறைய செலவுகள் இருக்குது. அந்த செலவுகள் வந்து ஏற்கனவே இருக்கும். இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் செய்து பார்த்தா அதனுடைய வல்லமையை வந்து நீங்கள் பெறக்கூடியதாக இருக்கும். சும்மா முகவர்களுக்கு காசு கொடுத்து நீங்கள் இது பண்ண வேண்டிய தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸை நீங்கள் கூட்டிக் கொண்டு போகலாம். டிபெண்டாக உடனே உங்களுடைய அழைத்து கொண்டு போகலாம். அதாவது வந்து இது வந்து ஸ்கில் ஒர்க் விசா என்றதுக்கு கேட்டகரிக்குள்ளே தான் வருந்தும். இவ்வளோ உங்களுக்கு விளங்கியிருக்க நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே, அதைத்தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நார்மலாக ஒரு கம்பெனியை உருவாக்கி அது மூலமாக உங்களை நீங்களே ஸ்பான்சர் பண்ணி உங்களை ஃபேமிலியையும் கூட்டிக் கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இங்கே வந்து எப்படி என்ன சொல்கிறது, வீடு எடுக்கிறது இல்லாட்டி வீடு வாடகைக்கு ஏதாவது எடுக்க வேணும்னு சொன்னால் அதுக்குன்னு தனியாக ஒரு லிங்க் ஒன்று கொடுத்துருக்குறேன். எப்படி நீங்கள் சீப் அக்கமடேஷன் எப்படி செல்கிற எடுக்கிறன்ற எல்லாமே என்னுடைய சேனலில் இருக்குது, அதையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் விசா எவ்வளோ காலம் செல்லுபடியாகும்னு பார்த்தோம்னா 3 வருடம் அல்லது 5 வருடத்துக்கு நீங்கள் விசா பெற்றுக்கொள்ளலாம். அதை நீங்கள் எடுக்கக்கூடிய வருடங்களை பொறுத்து உங்களுக்கு விசா செலவு இருக்கும். மேக்ஸிமம் 1400-800 பவுண்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கடவுச்சீட்டு செயலாக காரணம் அது வந்து கிட்டத்தட்ட 3லேருந்து 6 மாதங்கள் இருக்கும். இந்த விசாவை புதுப்பிக்க முடியுமான்ற ஒரு கேள்வி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களோட ஸ்பான்சர்ஷிப், அதாவது காஸ்ட் சர்டிஃபிகேட்டுன்ற காலத்தை பொறுத்து நீங்கள் உங்களோட விசாவை நீட்டித்து கொள்ளலாம்.
உங்களுடைய கொஸ்ட் வந்து 5 வருடங்களாக இருந்தால் உங்களுக்கு 5 வருடங்களுக்கு பிறகு கால வரையறை, அதாவது ILRக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். உங்களுடைய கேஷ் வந்து 5 ஆண்டுகளுக்கு குறைவாக இருந்தால் உங்கள் 5 வரைக்கும் வைத்துக்கொண்டு அதுக்கு பிறகு நீங்கள் நீட்டித்து கொள்ளலாம். இதுதான் விசாண்ட பேசிக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஏதாவது கேள்விகள் இருந்தால் டாப் லிங்க் மூலமாக கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு பதில் தொடரணும். அப்படியும் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜுகளையும் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் கூட நான் உங்களுக்கு இதில் இன்ஃபர்மேஷனை கீழே போட்டிருக்கேன், அதையும் பார்த்து தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, பிஸ்னஸ் கம்பெனிஸ் visas என்னென்ன பிஸ்னஸ் நாங்கள் உருவாக்கலாம் என்று சொல்லி பார்த்தோம்னா அதுக்குரிய லிஸ்ட்டை தான் நான் இதில் போட்டிருக்கிறேன். IT company கூட தொடங்கலாம், அதாவது ஃபைனான்சியல் சர்வீஸ், இல்லாட்டி jewellery service, hospitality, construction, heavy engineering, charity, agriculture, horticulture, fishing, restaurant, catering, travel companies, health care, education, child care, warehouse, saloons, textiles, pharmaceutical என்று நிறைய ஒரு இது இருக்குது. அது எல்லாமே நீங்கள் இது பண்ணி கொள்ளலாம். அது ரொம்ப முக்கியம். கட்டாயமாக நீங்கள் இந்த ஏதாவது ஒரு செக்டரில் நீங்கள் உங்களுக்கு இது பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயம் உங்களுக்கு அடுத்த ஸ்லைடில் உங்களுக்கு காட்ட போகிறேன்னா, அதாவது அந்த கம்பெனிஸ், அதாவது என்னென்ன பேர், கோட்ஸ் என்னென்ன இருக்கிறது இந்த இதில் இருக்குது. இந்த கோட்லுக்குரிய இதுதான் வேலைக்கு நீங்கள் ஸ்கில் ஒர்க் விசாக்கு எலிஜிபிளான ஆக்குபென்சி. அதனால் இந்த லிங்க் கூட நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நான் பொய்ன்னு சொன்னால் நீங்களே இந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம், எந்தெந்த நபருக்கு வந்து ஸ்கில் ஒர்க் விசா வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லி. ஏன்னா நீங்கள் வேற ஒரு இதுக்கு இல்லாத லிஸ்ட்டை நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எந்தவித பிரயோஜனமும் இல்லாமல் போகும். கட்டாயமாக இதற்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அதில் உங்களோட லிஸ்ட் இருக்குதான்னு சொல்லி பாருங்கள். உங்களுடைய வேலைக்கு வந்து நீங்கள் உங்களோட ஸ்கில் ஒர்க் விசாக்கு அப்ளை பண்ணலாமான்னு சொல்லி பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா அதுவும் ரொம்ப முக்கியம். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது என்னென்ன ரிக்குவயர்மெண்ட்ஸ், எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா என்னென்ன, இதை அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன உங்களுக்கு தேவைன்னு சொல்லி பார்த்தோம்னா, ரிலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். நீங்கள் சும்மா ஸ்கில் ஒர்க் விசான்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு தேவையான குவாலிஃபிகேஷன் இருக்க வேணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் பிஸ்னஸ் ஐடியா இல்லாட்டி பிஸ்னஸ் பிளான்ஸ் இருக்க வேணும் இந்த கம்பெனி தொடக்கிறதுக்கு. அது இல்லாட்டி ஃபண்ட்ஸ் இருக்க வேணும், உங்களுடைய ப்ரொப்போஸ் பிஸ்னஸுக்கே ஒரு ஃபண்ட்ஸ் இருக்க வேணும். முக்கியமாக இங்கிலீஷ் லெவல் B1 இருக்க வேணும். சர்டிஃபிகேட் ஸ்கேலில் வந்து B1 நீங்கள் இங்கிலீஷில் எடுத்து வைத்திருந்தால் தான் உங்களுக்கு அப்ளை பண்ணக்கூடிய இது இருக்குது. அதில் முக்கியமான இன்ஃபர்மேஷன் இந்த வெப்சைட்டில் கிளியராக போட்டிருக்குது. உங்களுக்கு டவுட் இருந்தால் இந்த வெப்சைட்டில் அது என்ன அந்த CRF என்ற எல்லாமே உங்களுக்கு நான் டீட்டெயிலாக போட்டிருக்கிறேன். அதையும் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அந்த B1 level என்னன்னு சொல்லி நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
அடுத்ததாக வந்து இவ்வளோன்னு சொல்லிட்டேன். அடுத்தது இங்கிலீஷுக்கு அடுத்தது வந்து B1 score வந்து ஈஸியாக நீங்கள் பேசிக் இங்கிலீஷில் எடுத்துக்கொள்ளலாம், கட்டாயமாக எடுத்துக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் UK ஃபார்மேட்டில் சிவியும் கவர் லெட்டரும் முக்கியமாக தேவை. நிறைய பேருக்கு வந்து அது தெரியாது. அதனால் உங்களுக்கு டாப்மேட் லிங்க் மூலமாக நான் அந்த சிவி கவர் லெட்டர் எப்படி செய்கிறது அதை நாங்களே செய்து கொடுக்குறோம். எங்களோட டீம் இதுக்காக இருக்குது. இந்த டீம் மூலமாக நீங்கள் தொடர்பு கொள்வீங்களே ஆனால் இந்த டீம் மூலமாக உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷனை வழங்கி உங்களுக்கு அதை செய்யக்கூடிய வல்லமையை நாங்கள் பெற்று தர்றதுக்கு காத்திருக்கிறோம். அதனால் தயவு செஞ்சு டாப்மேட் லிங்க் மூலமாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு UK ஃபார்மேட் சிவி அல்லது கவர் லெட்டர் உங்களுக்காக நாங்கள் செய்து தரோம். இதுக்கு ஒரு டீம் தனியாக இருக்குது. அந்த டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு காத்து கொண்டிருக்குது. சிறிய பணம் கொடுத்து டாப்மேட் லிங்க் மூலமாக எங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய வேலைகளை செய்து கொள்ள முடியும். அடுத்தது வந்து அப்படி இல்லைன்னு சொன்னால் UK company will need to provide minimum, அதாவது உங்களோட கம்பெனி வந்து எந்தெந்த அறிக்கைகளை வந்து உங்களுக்கு காஸ்ட் லெட்டர் எடுக்கிறதுக்கு, அதாவது ஸ்பான்சர்ஸ் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி பார்த்தோம்னா வங்கி அறிக்கை இருக்க வேணும், முதலாளி பொறுப்பு காப்பீடு சான்றிதழ் இருக்க வேணும், வணிக நிறுவனம் சார்ந்த VAT certificate இருக்க வேணும், HMRCயோட பேஇ அதாவது இது பண்ணுறதுக்குரிய எல்லாமே இருக்க வேணும், தற்போதைய பணியாளர்களின் காலியிடங்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி அதுவும் இன்ஃபர்மேஷனை காட்ட வேணும், உங்களுடைய நிறுவனத்தின் வணிக சேவைகள், செயல்பாட்டு நேரம், காலியிடங்கள், உங்களுடைய எதிர்கால வேலை பங்குகள் மற்றும் எதிர்கால சம்பளத்தை உறுதிப்படுத்தும் கடிதம் என்றன எல்லாத்தையுமே நீங்கள் இதில் காட்ட வேணும். கட்டாயமாக இது மூலம் கொடுத்தா தான் இந்த டீட்டெயில்ஸை நீங்கள் கொடுப்பீர்களே ஆனால் தான் உங்களுக்கு ஸ்பான்சர் சர்டிஃபிகேட் கிடைக்கும். அடுத்தது நாம் ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸை பற்றி நாங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சு கொள்வோம். இங்கிலாந்தில் நிறுவனத்தை நிறுவி ஸ்பான்சர் சர்டிஃபிகேட்டுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க வேணும். பதிவு செய்யப்பட்ட UK accountant உதவியுடன் நீங்கள் நிறுவனத்தை பதிவு செய்யலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்களே உங்களுக்கு நிறுவனத்தை பதிவு செய்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். அதுக்கு சிறிய தொகை நீங்கள் கட்ட வேண்டி வரும். அதுக்கு பிறகு நாங்களே உங்களுக்கு நிறுவனத்தை செய்கிறதுக்கு இது பண்ணலாம். அடுத்தது வந்து மனித வள தொகுப்புகளை உருவாக்க வேண்டும். ஸ்பான்சர்ஷிப் உரிமத்துக்கு விண்ணப்பிக்கும் போது இது பாதுகாக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் திறமையான தொழிலாளர்களும் உங்களுக்கு நிதியுதவி வழங்க தேவையான கொள்கை செயல்முறைகளை உங்கள் நிறுவனங்களுக்கு இருக்குது என்றதை எதிர்பார்த்து உறுதி செய்வதை இந்த HR hack ஆகும். இதில் வந்து கால வரிசை கிட்டத்தட்ட 2 நாட்கள் வரைக்கும் செல்லும். இந்த சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 2 நாட்கள் சரியும். 2 நாட்களுக்கு பிறகு உங்களுக்குரிய அந்த சர்டிஃபிகேட் வந்து வந்துடும். அடுத்தது வந்து மூன்றாவது வந்து உங்களுடைய காஸ்ட் லெட்டர் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் இதில் மூன்றாவது கட்டமாக இருக்கும். காஸ்ட் சர்டிஃபிகேட்ன்றது ஒரு திறமையான வேலை விசா விண்ணப்பிப்பதற்கு பணியாளர் ஸ்பான்சர்ஷிப் வழங்குவதற்கு ஒரு மின்னேடு பதிவேடு தான் இந்த ஸ்பான்சர்ஷிப் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. திறமையான தொழிலாளர்களை விசா விண்ணப்பதாரர் பயன்படுத்துவதோடு ஒவ்வொரு கோர்ஸுக்கும் தனிப்பட்ட எண் இருக்குது. ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் அது மூலமாக பார்த்துக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக விளங்கியிருக்கும் நம்புகிறேன். ஏதாவது உங்களுக்கு வீடியோ செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கான வீடியோக்கள் செய்கிற காத்திருக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் அதையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து இன்னும் இதில் இன்னொரு பார்ட் 2 வீடியோ வேணுமென்றாலும் செயல்முறை வீடியோ உங்களுக்கு செய்ய காத்திருக்கிறேன். அது வேணுமென்றாலும் பார்ட் 2 என்று சொல்லி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போட்டால் தான் நான் அதுக்குரிய இது பண்ணுவேன். மறக்காமல் மக்களே தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எண்டில் இன்னும் ரெண்டு இது சம்மந்தமான ரெண்டு முக்கியமான வீடியோ போடுறேன். அதில் ஒன்றையாவது நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு அது விளங்கும்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பினான see you another video. Cheers மக்களை.